Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா, ஆடி கிருத்திகைக்கு கோவிலுக்கு நான் புளியோதரை நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதே டைமில் வீட்லேயும் வடை பாயசத்தோட சமையல். இன்றைக்கி ஆடி கிருத்திகைக்கும் தை கிருத்திகைக்கும் எப்போவுமே நான் இலை போடுவேன். ஸோ வீட்டில் எல்லாம் சுவாமி கும்பிட்டுட்டு நெய்வேத்தியெல்லாம் பண்ண பிறகு, என்னோடய ஃபாஸ்டிங்கை முடித்த பிறகு கோவிலுக்கு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து அரைக்கிற ஐட்டம்ஸ்லாம் பார்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துப்போம். மிளகும் மல்லியும் சேர்த்து நம்ம நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லாவே வறுத்துட்டு ஒரு சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இவங்கள ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சேம் பேன், அதே பேனில் நம்ம கருப்பு எள் எடுத்திருக்கேன். கருப்பு எள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளை நல்லா வருங்க. வறுக்கும் போதே உங்களுக்கு நல்லா வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பிளேட்டில். எள், இந்த மல்லி, மிளகு, அப்புறம் வெந்தயம் நம்ம வறுத்து சேர்த்துக்க போகிறோம். வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது மெயின் இன்க்ரீடியன்ஸு நம்ம ரைஸில் போட்டு செய்கிறதுக்கு. நான் எடுக்கிற ரைஸை பார்த்திங்கன்னா ஆறு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் ட்ரே பண்ணுறேன் கோவிலுக்கு பிரசாதம். ஸோ ஆறு டு ஆறரை கப்பு அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கும் நான் பண்ணுற பதம். கோவிலுக்கு ஒரு ட்ரே நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இதுதான் குவான்டிட்டி. இப்போ வெந்தயமும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. நல்லா கொஞ்ச நேரம் ஆறட்டும். இதே பேனில் இப்போ ஒரு கப்பு அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க புளியோதரைக்கு. மோஸ்ட் ஆஃப் the variety ரைஸ்க்கு நல்லெண்ணெய் சேர்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறதையும் நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. இப்போ இவங்க நல்லா பொரிஞ்ச பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னா நிறைய கூட சேர்த்துக்கோங்க. பட் கரெக்டாக இந்த ஆறு கப்பு ரைஸுக்கு கரெக்டான குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு முப்பது மிளகாய் எடுத்திருக்கேன். எதுவும் கிள்ளி போடலை, நான் அப்படியே சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. கருவேப்பிலை நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இவங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் வரட்டும். உங்களுக்கு வேர்க்கடலையும் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச மாதிரி உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து புளி மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குவான்டிட்டி அதிகம்னால ஸோ நான் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு.
நெக்ஸ்ட்டு நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சி இது மாதிரி ஆட் பண்ணிக்கங்க. நான் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ புளியை நல்லா நல்ல புளி, கருப்பு புளி இது புளியை நல்லா ஊற வச்சுருந்தேன் ஒரு ஆஃப் அன் ஹவர். ஊறின பிறகு நல்லா கரைச்சி இதில் இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் வடிகட்டி. நெக்ஸ்ட்டு பெருங்காயம். பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. நான் எடுக்கிற ஆறு கப்பு ரைஸுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நம்ம கோவிலுக்குனால டேஸ்ட் பண்ணலாம் முடியாது. நான் வந்து மறுபடியும் வந்து ரைஸ் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூனு உப்பு நான் சேர்த்துப்பேன். ஸோ இப்போ கொதிக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வடித்து பல பலன்னு அழகாக இந்த வடிகட்டியில் நான் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்ட்ரெயினரு கம்ப்ளீட்டாக. ஸோ அதில் வடிகட்டியாச்சு. இதை ரைஸை வந்து நம்ம ஒரு பெரிய பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரைஸ் குவான்டிட்டி அதிகம்னால சுட சுட ரைஸை நீங்கள் அப்படியே வச்சா உங்களுக்கு குழையிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அதனால் வந்து நம்ம இது மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேலே நல்லெண்ணெய் கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி ரெடியாக இருக்குது. பொடி ரொம்ப நெய்யாக அரைக்காதீங்க, ரொம்ப கொர கொரனும் அரைக்காதீங்க, மீடியமாக அரைங்க, ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப கொர கொரன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப நைஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு மீடியமாக நீங்கள் எடுத்து பல்ஸில் போட்டு போட்டு எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு கரெக்டான ஒரு பதம் வரும். இப்போ ஆட் பண்ணியாச்சு. புளிக்காய்ச்சலும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுது. இந்த புளிக்காய்ச்சல் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக கொதிச்சிட்ருக்கு. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் கொதிக்க வச்சிட்ருக்கேன். உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சுண்டிடுத்து. நம்ம எவ்வளோ குவான்டிட்டி போட்டிருந்தோம், இப்போ இந்த குவான்டிட்டி வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே தான் நம்ம இந்த ரைஸில் சேர்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி தான் ரைஸில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் இட்டிருக்கேன். ஸோ ஆயில் சேர்த்துருக்கோம், அதுலேயும் இந்தலேயும் ஆயில் கால் கப் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். ஆயில் வந்து நான் ரைஸில் சேர்க்குறது மெயின் காரணமே பார்த்திங்கன்னா சாதம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். நீங்கள் ஃபஸ்ட்டு லேயர் ரைஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை போட்டுட்டு மறுபடியும் லேயர் ரைஸை போடுங்க. இப்போ நம்ம புளிக்காய்ச்சலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லாயிருக்கும். கோவிலுக்கு நான் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எடுத்துகிட்டு போனோம். இப்போ வந்து ஃபோர் ஓ கிளாக்கு. அபிஷேகம்லாம் முடிஞ்சு உங்களுக்கு நெய்வேத்தியெல்லாம் பண்ணி எல்லாருக்கும் சர்வ் பண்ணும்போது கண்டிப்பாக மணி வந்து ஒரு ஏழு ஏழரை ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே இந்த புளிக்காய்ச்சல் இந்த ரைஸில் அப்படியே நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். நம்ம கையால் பிரசாதம் பண்ணி கோவிலுக்கு அதை நெய்வேத்தியம் பண்ணும்போது அதில் ஒரு ஹாப்பினஸ் தான் எப்போவுமே எனக்கு. ஸோ எல்லா புளிக்காய்ச்சலும் நல்லா சேர்த்தாச்சு. நான் வந்து புளிக்காய்ச்சல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் பண்ணுவேன். அதில் ஒரு வெரைட்டி தான் இன்றைக்கி பண்ணது நம்ம முருகருக்கு. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு பண்ணுற நெய்வேத்திய புளியோதரை அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு வெரி சூன் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். இவ புளிக்காய்ச்சலை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரெஷ்ஷான உங்களுக்கு கருவேப்பிலை ஒரு கை அளவுக்கு எடுத்து போட்டு அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த கருவேப்பிலை வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நெய்வேத்தியத்தில் பண்ணிவிட்டு அப்படியே அந்த சர்வ் பண்ணும்போது ட்ரஸ்ட் மீ, இந்த பச்சையாக இருக்கிற கருவேப்பிலையை லாஸ்ட்டாக போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வறுக்கும் போதும் கொஞ்சம் கருவேப்பிலை தாராளமாக போட்டுக்கோங்க. இப்போ புளியோதரை பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அழகாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ யூஸ் அண்ட் த்ரோ தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும் கோவிலுக்கு. ஒரு ஃபாயில் ட்ரேயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபுல் ட்ரே பிரசாதம் இது. ஸோ நான் ஒரு ட்ரே ஃபுல்லாக போடாமல் ஆஃப் ட்ரே ஆஃப் ட்ரே ரெண்டாக வந்து நான் பிரிச்சிருக்கேன். இப்போ ரெண்டு ட்ரேவும் போட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கோவிலுக்கு எதனா நெய்வேத்தியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைப்க்கும் ரொம்ப நன்றி.
ஹர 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 ஓம் நம சோமாய ருத்ராய நம சாம்ராய அருணாய நம சங்காய பசுபதயே நம உக்ராய பீமாய நமோ தேவதாய தேவதாய.